இஸ்லாம் எப்பொழுதுமே வரவேற்கல்லா சல்லா அவர்களுடைய காலத்துல எவ்வளவோ வழிகாட்டல்கள் பண்ணினாங்க ஆனா எந்த ஒரு கட்டத்திலையும் நடிக்கிறத ரசூலுல்லா காட்டி கொடுக்கல இஸ்லாம்ன்றது நேச்சுரல் வாழ்க்கையில காட்டுறது நபித்தோழர்கள் உது செஞ்சு காட்டினாங்க தொழுவிச்சு காட்டினாங்க ஜனாசா பாடங்கள் நடத்தி காட்டினாங்க ஹஜ்ஜு விளக்க வகுப்பு நடத்தி காட்டினாங்க எல்லாம் நடந்துச்சு ஆனால் விவாதம் பண்ணுற மாதிரி அல்லது ரெண்டு தரப்புக்கு வச்சு ஒரு கூட்டத்தை தெரியாதவர்களாக வச்சு அவங்கள நடிக்கிற மாதிரியோ அல்லது ஒருவர் உதுவெடுக்க தெரியாமல் வந்து பிழையாக உதுவெடுக்க வச்சு சொல்லி கொடுக்குற மாதிரியோ ரசூல்தான் அந்த நாடக நடிப்பு முறைக்கு எப்பொழுதுமே தண்ட சமூகத்தை பழக்கலை எனவே அந்த நடிப்புக்கு பழக்கிட்டோம்னு சொன்னால் சமூகம் நடிக்கவே பழகிறோம்ன்றது ஒரு மோசமான உண்டு அடுத்தது நடிக்க பழக்கினா ஒரு கூட்டம் நிறைய போய் சொல்லணும் ஒரு கூட்டம் ஏமாற்றணும் ஹராத்தை செஞ்சு காட்டி நம்ம ஹராத்தை தெளிவுபடுத்த அப்படி அப்படியே ஒரு மடைமுறை ரசூலாக காட்டி தரல ஹராத்தை செய்ய வச்சு இப்போ உதாரணமா வச்சுக்கோங்க பெண்களுக்கு பச்சை குத்துவது ஹராம் அதுக்கு குத்திகம் வந்து காட்டியது ஹராம்னு அட்வைஸ் பண்றதா போய் முடி சேர்க்குறது ஹராம் அதை ஒருத்தருக்கு செய்ய வச்சு அதை வந்து இது கூடாத ஹராம்னு எடுத்து காட்டுறதா பொய் பேசுறது பாவம் உத்தர பொய் பேசி நடிப்புல பொய் பேச வச்சு நீ பேசுறது போய் ஹராம் அப்படி காட்டுறதா அப்படி நிறைய இந்த குறும்படல் சிஸ்டங்கள் வந்துருக்குது இஸ்லாத்தின் அடிப்படைக்கு மிச்சம் தூரமானது பிழையானது அடுத்தது அதில் பெண்களை பயன்படுத்துறன்னு சொல்றது அது இன்னுமே விபரீதமானதும் ஆபத்தானதும் அவங்க இனிமையான குரலில் பேசுவாங்க மிச்சம் மிச்சம் கன்னிவான முறையில் பேசுவாங்க மிச்சம் ரஃப்பான முறையில் பேசுவாங்க எனவே இது அவங்களை இன்னும் சீரழிவுக்கு கொண்டு போகும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த குறும்பட சிஸ்டங்கள் தான் இன்றைக்கு இஸ்லாமிய படங்கள்னு சொல்லி படங்களாக நடிக்கிறதுக்கும் மியூசிக்கை ஹலால் ஆக்கிறதுக்கும் மார்க்கன் தடை செய்யப்பட்ட பல விஷயங்களை செய்கிறதுக்கும் காரணமாக இருந்திருக்கு எனவே எந்த அடிப்படையிலையும் முஸ்லீம்கள் இதை அங்கீகரிக்கக்கூடாது ஜஜா குலமாக